கனிவின் கரம் கிறிஸ்டியன் தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஒரு வசனம் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஆமீன். மிக அருமையான ஒரு வசனம். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் நம்ம கைவிட்டுட்டாரு, இந்த காரியத்துல நான் ரொம்ப நாளா ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், ஆனாலும் இந்த காரியம் எனக்கு நடக்கல, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, கர்த்தர் வந்து கைவிட்டுட்டாருன்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல இன்னைக்கு பல குடும்பங்கள்ல எங்க அம்மா என்னை கைவிட்டுட்டாங்க, எங்க அப்பா என்னை கைவிட்டாரு, நான் நம்பி இருந்தவங்க என்னை கைவிட்டுட்டாங்க, இந்த வேலை கிடைக்கும்னு சொல்லி ஒருத்தரை நம்பி இருந்த வாங்கி தரேன்னு சொன்னாங்க, ஆனா அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் நான் நம்பினவங்க அத்தனை பேரும் என்னை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்க இல்லையா? கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு, கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். நீங்க அவருடைய சுதந்திரம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீ என் சுதந்திரம், உன்னை நான் கைவிட மாட்டேன். மனுஷர்கள் உன்னை கைவிடலாம், ஆனாலும் உன்னை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். மகனே மகளே, நான் உன் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்ல, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு நாளும் நீங்க கைவிடப்பட்டு போக போறதே இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்றாரு. எத்தனை வார்த்தைகள் பாருங்க, அருமையான அந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோட தான் இருக்கிறாரு. நீங்க நீங்க ஒருவேளை மரண இருளின் பள்ளத்தாக்கிலேயே நீங்க நடந்தா கூட தேவனை நோக்கி பாருங்க. அவரை பற்றி கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்தா உங்களை விடுதலையாக்குவார். ஆகையினால் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஒருவேளை நெகிழ விட்டுருவாரோ, வெக்கப்பட்டு போயிருவோமோன்னு நீங்க நினைக்கிறீங்க. எந்த காரியத்தில் நீங்க வெக்கப்பட்டு போக போறதே இல்லை, உங்க கைவிடவும் மாட்டார். அவர் உங்களை அருமையா வழி நடத்தி செல்லுவார். ஆகையினால நான் கஷ்டப்படுறேன், பாடுகள் வழியா போறேன், தனிமையின் வழியா கடந்து செல்றேன், நான் கைவிடப்பட்டுட்டேன், இந்த உலகம் எல்லாராலும் நான் கைவிடப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஏக்கத்தோடு இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, மகளே மகனே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் உங்களை கைவிடாமல் பாதுகாத்து உங்களை நடத்துவார், உங்களை அதிசயமாய் நடத்துவார். என்னென்ன காரியத்துல நீங்க கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், எல்லாரால் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். ஆகையினால அவர் உங்களை நெகிழ விடாம, உங்களை கைவிடாம, உங்களை பாதுகாத்து எல்லா இக்கட்டுக்கும் உங்களை விலக்கி காத்து நடத்துவார். ஆகையினால நீங்க அவரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்க. அவர் உங்களை அருமையா நடத்தி வழி நடத்தி ஆச்சரியமா உங்களை நடத்தி செல்லுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.